முதலாம் ஆண்டு நினைவு தினம் விஜயகாந்த் நினைவிடத்தில் பிரேமலதா அஞ்சலி. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைந்து இன்றுடன் ஓராண்டு ஆகிறது. அவரது நினைவு தினத்தை ஆண்டுதோறும் குரு பூஜை தினமாக கடைபிடிக்க தேமுதிகவினர் முடிவு செய்து உள்ளனர். இதன்படி முதலாம் ஆண்டு குரு பூஜை கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்தில் நடைபெறுகிறது நடைபெற்றது. விஜயகாந்தின் நினைவு தினத்தையொட்டி கோயம்பேடு தேர்தல் ஆணையத்திலிருந்து விஜயகாந்த் நினைவிடத்திற்கு பேரணியாக செல்ல தேமுதிகவினர் திட்டமிட்டிருந்தனர். பேரணிக்கு காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டது. இதை அடுத்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தலைமையில் தடையை மீறி பேரணி நடைபெற்றது. கேப்டன் வாழ்க, அரசு ஒழிக என்ற முழக்கத்துடன் தேமுதிக தொண்டர்கள் விஜயகாந்த் நினைவிடம் நோக்கி பேரணியாக சென்றனர். ஆயிரக்கணக்கான தொண்டர்களுடன் பேரணியாக சென்ற விஜயகாந்த் நினைவிடத்தில் விளக்கேற்றி பிரேமலதா மரியாதை செலுத்தினார்.